வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இன்று முதல் நடைமுறைக்கு வரும் புதிய மாற்றங்கள். தரம் ஆறு பாடப்புத்தக சர்ச்சை, இலங்கையில் இணையதள முடக்கம். ஆட்சிக்கு வந்து இருபத்தி ஆறு ஆண்டுகள் நிறைவு, இராணுவத்தினருக்கு புடின் அதிரடி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் இன்று முதல் பல்வேறு முக்கியமான மாற்றங்கள் மற்றும் புதிய திட்டங்கள் நடைமுறைக்கு வரவுள்ளன. இதன்படி தொழிலாளர்களின் குறைந்தபட்ச வேதனத்தில் இன்று முதல் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்படுத்தப்படுகிறது. இலங்கையின் தேசிய குறைந்தபட்ச மாத வேதனம் முப்பதினாயிரம் ரூபாயாக அதிகரிக்கப்படுகிறது. குறைந்தபட்ச நாளாந்த வேதனம் ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த வேதனம் வருகை கொடுப்பனவுடன் சேர்த்து அதிகரிக்கப்பட்ட ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. அதேபோன்று கல்வித்துறையில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட புதிய மாற்றங்கள் இன்று முதல் படிப்படியாக ஆரம்பிக்கப்படுகின்றன. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு முதல் தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறு மாணவர்களுக்கான புதிய பாடத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. மாணவர்களின் திறன்களை கண்டறியும் புதிய மதிப்பீட்டு முறைகள் மற்றும் பரீட்சை முறையில் மாற்றங்கள் இந்த ஆண்டு முதல் அமுலாகின்றன. சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி சட்டத்தின் கீழ் நிதி சேவைகளை வழங்கும் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட புதிய வரி விலக்கு இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. கடன் திணைக்களம் இன்று முதல் மூடப்பட்டு அதன் செயற்பாடுகள் கொடுப்பனவு மற்றும் தீர்ப்பனவுகள் திணைக்களத்திற்கு மாற்றப்படுகின்றன. அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு முன்மொழிவுகளின்படி ஆசிரியர்கள் உட்பட அரச பணியாளர்களின் அடிப்படை வேதன அதிகரிப்பானது மூன்று கட்டங்களாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. முதலாம் கட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் முதல் வேதன அதிகரிப்பின் ஒரு பகுதி வழங்கப்பட்டது. எஞ்சியுள்ள அதிகரிப்பில் ஒரு பகுதி இன்று முதல் ஆசிரியர்களின் அடிப்படை வேதனத்தில் சேர்க்கப்பட உள்ளது. இலங்கையில் ஆறாம் தர ஆங்கில மொழி பாட தொகுதியில் இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய இணையதள முகவரியை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தற்போது முடக்கியுள்ளது. இந்த பிரச்சினை அரசியல் ரீதியாக பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாடப்புத்தகத்தில் தவறுதலாக அச்சிடப்பட்ட இணையதள முகவரி மாணவர்களுக்கு பொருத்தமற்ற உள்ளடக்கத்தை கொண்டிருப்பதாக முறைப்பாடு எழுந்ததை அடுத்து இலங்கையின் அனைத்து இணைய சேவை வழங்குநர்கள் ஊடாகவும் அந்த தளம் முடக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ இது குறித்து கருத்து தெரிவிக்கையில், கல்வித்துறையில் முன்னெடுக்கப்படும் சீர்திருத்தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் தரப்பினர் திட்டமிட்டு செய்த சதி நடவடிக்கையாக இது இருக்கலாம் என சந்தேகம் வெளியிட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தவறு எவ்வாறு நிகழ்ந்தது, இதன் பின்னணியில் வெளி சக்திகளின் தலையீடு உள்ளதா என்பது குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தேசிய கல்வி நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட இந்த பாட புத்தகங்களின் விநியோகம் உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் போரில் ரஷ்யா வெற்றி பெறும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உங்கள் பூர்வீக நிலத்திற்காகவும் உண்மைக்காகவும் நீதிக்காகவும் போராடும் பொறுப்பை நீங்கள் பாதுகாப்பு படையினர் ஏற்றுக்கொண்டுள்ளீர்கள். இந்த புத்தாண்டு இரவில் ரஷ்யா முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் உங்களுடன் இருப்பதாக நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். உக்ரைன் போரில் ரஷ்யா வெற்றி பெறும் புத்தாண்டில் நமது அனைத்து வீரர்கள் மற்றும் தளபதிகளுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் உங்களை நம்புகிறேன். ரஷ்யாவின் மீதான உண்மையான தன்னலமற்ற மற்றும் அர்ப்பணிப்புள்ள அன்பினால் ரஷ்யர்கள் ஒன்றுபட்டுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். போரில் ஜெயல்சியின் பதவி விலகிய பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் புத்தாண்டுக்கு முன்னதாக புடின் ரஷ்ய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றார். இந்த நிலையில் இன்றுடன் புடின் ஆட்சிக்கு வந்து இருபத்தி ஆறாவது ஆண்டு நிறைவு பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.